நவம்பர் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டிஜேடிடியின் முழு கவனமும் திறப்பு விலையில் இருப்பதால் தங்கம் திசை மாற்றத்திற்கு தயாராக உள்ளது. தங்கத்தின் திறப்பு விலை நான்காயிரத்து நூற்று முப்பத்திரண்டு ஆகும். இது எம்எல்பியான நாற்பத்தொன்று முப்பத்தி மூன்றுக்கு மிக அருகில் உள்ளது. இன்று ஒரு டிஜேடிடி டோஜி டைரக்ஷனல் டே அமைப்பு உருவாகியுள்ளது. அதாவது ஆரம்ப நகர்வுகள் மோசடியாக இருக்கலாம் மற்றும் முழு அமர்வுக்கும் திறப்பு விலை முக்கிய முடிவெடுப்பாளராக மாறும். தினசரி விளக்கப்படத்தில் கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் ஏறுமுக கணிப்பை காட்டுவதால் தங்கம் திறப்பு விலையை மீறி நகர்ந்தால் அது கேடிடிஆர் ஒன்று ஆகிய நான்காயிரத்து நூற்று நாற்பத்தொன்பது நோக்கிச் செல்லலாம். அதைத் தொடர்ந்து கேடிடிஆர் இரண்டு ஆகிய நான்காயிரத்து நூற்று அறுபத்தைந்து ஏறுமுக இலக்காக அமையும். இருப்பினும் சந்தை விற்பனைக்கு தேர்வு செய்தால் கேடிடிஆர் மைனஸ் ஒன்று ஆகிய நான்காயிரத்து நூற்று பதினாறு முதல் கீழ்நோக்கிய இலக்காக செயல்படும். அதைத் தொடர்ந்து கேடிடிஆர் மைனஸ் இரண்டு ஆகிய நான்காயிரத்து தொன்னூற்றொன்பது மற்றும் பிவட் இரண்டு ஆகிய நான்காயிரத்து தொன்னூற்றெட்டு ஆகியவற்றால் உருவாக்கப்பட்ட வலுவான ஆதரவு பகுதி கீழே அமைந்துள்ளது. இந்த பகுதி வந்தடைந்தால் வாங்குவோரை ஈர்க்கக்கூடும். டிஜேடிடி அமைப்பு காரணமாக இன்றைய பரிவர்த்தனை சவாலானதாக இருக்கும். திசையின் உண்மையான சமிக்ஞைக்கு திறப்பு விலையை பின்பற்றவும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் வழங்கும் நோக்கத்திற்காக மட்டுமே நிதி ஆலோசனையை கொடுப்பதாக கருதப்படக்கூடாது.